அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத்லேருந்து எங்கள் குருநாதர் அவருக்காக வந்து இந்த குதிரையை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வட இந்திய பயணமே வந்து காரணமே பார்த்தீங்கன்னா குருநாதர் தான். அவர் தான் என்னை வந்து முத முதல்ல ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சாரங்கடா கூட்டிகிட்டு போய் இப்படியெல்லாம் குதிரை பார்க்கணும் வைக்கணுங்கிறத சொல்லி கொடுத்தாரு. எல்லாத்துக்குமே கள்ளங்கடம்பலம் இல்லாமல் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறனால தான் இவர் வந்து நம்ம குருநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். குதிரை எப்படி ஓட்டுறது, எப்படி செலெக்ஷன் பண்ணுறது, எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த ட்ரிப்பு என் கூட வந்திருந்தாங்க. குஜராத்துக்கு ரெண்டு நாள் இருந்து தேடி பார்த்தாங்க. அவங்களுக்கு நொக்ரால் அமையல. அப்புறம் இந்த அப்ளக்கு நிறம் அமைஞ்சிச்சு. ஐயா நீங்கள் சொல்லுங்கள் எப்படி என்னென்னு.
நான் நான் போயிட்டு ஒரு நாலு நாள் பார்த்தேன்னா சுற்றி அஞ்சு நாள் குதிரை கிடைக்கல. அப்புறம் நொக்கரா தான் வேணும்னுட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த குதிரை வந்து ஓட்டி காமிச்சு பத்து சுழியோட தவமணியோட பொறுப்பான குதிரை எட்டுன்னு வந்துட்டாருண்ணா. எனக்கு பிடிச்ச குதிரை, நல்லா தொழில் செய்கிற குதிரை எட்டுன்னு வந்து கொடுக்குறாருண்ணா. இதுக்கு அவருக்கு நான் ஒரு நன்றி சொல்லணுண்ணா.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பாலண்ணா, எனக்கு குதிரை கொண்டு வந்து கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
நீங்கள் தான் எனக்கு எல்லாமே.
ஆமாம் ஆமாம், இருந்தாலையும் நீ கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரிங்கண்ணா.